Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு ஈவினிங்லேருந்து எடுத்த vlog தான் பார்க்க போகிறீங்க. கிராசரி ஷாப்பிங்காக டிமார்ட் போயிருந்தோம். ஸோ அந்த பொருள்லாம் எடுத்து ஃபில் பண்ண வேண்டியதை ஃபில் பண்ணி மீதி உள்ளதெல்லாம் அதுக்கான ஸ்டோரேஜ் ப்ளேஸில் எடுத்து வச்சாச்சு. அதோட மா மாடியில் வாக்கிங்கும் போயிருந்தேன். அதுக்கப்புறம் என் பையனுக்காக ஒரு ப்ரோட்டீன் பவுடர் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோட ரெசிபி உங்களுக்கு இன்னொரு vlogல ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டாக ஸ்நாக்ஸ்க்காக மக்கானாவும் பொரிகடலை உருண்டையும் செஞ்சுருந்தேன். ஸோ அந்த வீடியோவோட கிளிப்பிங் எல்லாம் பார்த்துக்கிட்டு இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சோம்பேறித்தனத்தை போக்குறதுக்கான ஆறு எளிய வழிகள், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம சோம்பேறித்தனத்துக்கும் ஒரு வேலையெல்லாம் செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்குமான வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு பேர் ரெஸ்ட்டு. நம்ம வேலை இருந்துமே அதை செய்யாமல் ரெஸ்ட் எடுக்கிறது, படுத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் சோம்பேறித்தனம். ஸோ இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் வரத்துக்கு ஆறு டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னா, எதுக்கு இந்த சோம்பேறித்தனம் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம டெய்லி ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒர்க்கு, அந்தனால நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கா, இல்லாட்டி நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, இல்லை நம்ம பிளட்டில் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறனால ரத்த சோகை அதனாலயா, இல்லை வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டாக செக் பண்ணிக்கணும். ஸோ அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாதான் நம்மளால் நம்மளோட சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் வர முடியும். ஸோ அதுக்காக நம்மளையே நம்ம கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா, சோம்பேறித்தனத்தோட முக்கியமான விஷயம் என்னென்னா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ அந்த வார்த்தையை சொல்லவே கூடாது. நம்ம இன்னும் ஒரு வேலை செய்யணும்னு நினச்சாலும் அந்த வேலையை உடனே அப்போவே செய்யணும். அப்படி செய்கிறதுனால தான் நம்ம சோம்பேறித்தனத்தை குறைக்க முடியும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னாலே நமக்கு அந்த சோம்பேறித்தனம் ஜாஸ்தி ஆகிடும். ஸோ ஒரு வேலை நம்ம செய்யணும் அப்படின்னு யோசித்தோன்னா அதை அன்றைக்கே செய்யணும். அப்போ தான் நம்ம லைஃப்லேயும் ஜெயிக்க முடியும். தேர்டு டிப் என்ன அப்படின்னா, நமக்கு உடம்புக்கு தேவையான அளவு ரெஸ்ட்டு தேவை. அதாவது நைட்டு தூங்குறது கரெக்டான அளவுக்கான தூக்கம் தேவை. இப்போ அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி அந்த டைமிங் தூக்கம் வேணும். நம்ம அந்த தூக்கத்தை கொடுக்கல அப்படின்னாலே பகலில் வந்து நமக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். அப்போ சோம்பேறித்தனம் வந்துடும். ஸோ நைட்டு கரெக்டான தூக்கம் இருந்துச்சு அப்படின்னாலே மார்னிங் நம்ம வந்து நல்லா பிரிஸ்காக வேலை செய்ய முடியும். அதனாலேயே முடிஞ்ச அளவு சீக்கிரம் தூங்குறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கு ஃபர்ஸ்ட்டாக என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளோட ஸ்க்ரீன் டைமை குறைச்சிக்கணும். ரொம்ப லேட்டாக ஃபோன் பார்த்துட்டோ டிவி பார்த்துட்டோ அதுக்கப்புறம் போய் படுக்க போகிறோம், அப்பையும் படுத்த பிறகும் ஃபோன் பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கையில தான் நமக்கு தூக்கம் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். அப் அப்போ வந்து காலையில் நம்மளால் சீக்கிரம் எந்திரிக்க முடியாது. இன்னொன்று காலையில் நம்மளால் ஆக்டிவாக வேலை பார்க்கவும் முடியாது. ஸோ நல்ல தூக்கம் தேவை. ஸோ நெக்ஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு செயல் செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த செயல்னால் நமக்கு என்னெல்லாம் நல்லது கிடைக்கும் அப்படிங்கிறத யோசிக்கணும்.
அந்த நல்லதை யோசிச்சோனாலே நம்ம அந்த வேலையை செய்கிறதுக்கு உடனே ஒரு எனர்ஜி கிடைக்கும், நம்ம அதை செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி அதை செய்யலைன்னா நமக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சோடனே கிச்சனை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருப்போம். பட் ஆனால் அதை செய்யாமல் அப்புறமேல் செய்வோம் அப்படின்ட்டு தள்ளி போட்டு வச்சுருப்போம். அப்போ திடீர்னு நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்க. அப்போ நம்ம கிச்சன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்க நம்மளை பாராட்டியிருப்பாங்க, நீங்கள் வீட்டை ரொம்ப க்ளீனாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நமக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது நம்ம மற்றவங்க கிட்டேயும் அவங்க போய் சொல்லையில் நமக்கு இன்னும் பெருமையாக இருக்கும். இதுவே நம்ம அதை செய்யாமல் வீடு க்ளீனாக இல்லாமல் அப்படி இருக்கையில் அவங்க வந்து பார்த்துட்டு இது என்ன நல்லாவே இல்லை அப்படின்னு நம்ம முன்னாடியேவும் சொல்லுவாங்க. அதே மாதிரி அதே விஷயத்த மற்றவங்கக்கிட்டேயும் சொல்லுவாங்க. அப்போ அது நமக்கு ஒரு கெட்ட பேராக தான் இருக்கும். ஸோ அதுக்காகவாவது நம்ம சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்யணும். நெக்ஸ்ட்டு டிப், ஃபிஃப்த்து டிப் என்ன அப்படின்னா மோட்டிவேட் அவர் செல்ஃப். நம்மளை நாமளே மோட்டிவேட் பண்ணிக்கணும். நம்ம என்ன தான் சோம்பேறித்தனமாக இருந்தாலும் நம்மளால் இந்த வேலை முடியும் அப்படிங்கிறத மோட்டிவேட் பண்ணி நம்மளே தான் நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கணும். ஸோ இந்த வேலையை முடிச்சிட்டா நம்ம ஜாலியாக இருக்கலாம், இந்த வேலையை முடிச்சிட்டா நம்ம நமக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் குறையும், இந்த மாதிரி நம்மளை மோட்டிவேட் பண்ணி நம்ம செய்யும்போது நமக்கு அந்த சோம்பேறித்தனம் கிட்ட வராது. அதே மாதிரி நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது அப்படி லேசியாக இருந்தாங்கனாலும் இவங்கக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா இவங்க செய்யவே மாட்டாங்கப்பா அப்படின்னு இல்லாமல் அவங்களையும் மோட்டிவேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வச்சோம் அப்படின்னா அவங்களுமே லேசினஸ்லேருந்து வெளியில் வருவாங்க. அடி மேலே அடி வச்சா அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மோட்டிவேட் பண்ண பண்ண நம்மளோட லேசினஸ் நம்மளை விட்டு கண்டிப்பாக போகும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Last but not the least, final டிப்பாக sixth tip என்ன அப்படின்னா நமக்குன்னு ஒரு கோல் செட் பண்ணிக்கணும். கோலுன்னா ரொம்ப பெருசாக செட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்ன கோலாக செட் பண்ணிக்கலாம். அந்த கோலை செட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட வேலைகளை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளோட சோம்பேறித்தனம் குறையும். நமக்கு ஒரு கோல் இல்லாமல் இருக்கையில தான் நம்ம எதுக்கு இந்த வேலை செய்யணும், எதுக்கு அந்த வேலை செய்யணும் அப்படின்ட்டு நம்ம சோம்பேறித்தனமாக இருப்போம். ஸோ நமக்குன்னு ஒரு கோல் செட் பண்ணி அந்த கோலுக்காக நம்ம வேலை பார்க்கையில நம்ம மைண்டுக்குள்ளே ரொம்ப எனர்ஜி இருக்கும். கண்டிப்பாக அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆறு டிப்பையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் வந்துடலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.